Hello friends, welcome my channel Prabha Vlog. நம்ம இன்றைக்கி என்ன விலாக் பார்க்க போகிறோம்னா, நானும் என் ஹஸ்பண்டும் வந்து சங்கரன்கோயில் போயிருந்தோம். அது வந்து திடீர் பிளான் தான். போகணுன்னு யோசித்தோம், பட் ஆனால் என்றைக்கு போகணுன்னு யோசிக்கல. திடீர் பிளானு. மார்னிங் எழுந்திரிச்சதுக்கப்புறம் தான் வந்து போகிறதாவே முடிவு பண்ணி அதுக்கப்புறம் கிளம்பி போனோம். நாங்கள் வந்து பைக்கில் போனோம். பைக்கில் வந்து ராஜபாளையம் வரைக்கும் போயிட்டு அதுக்கப்புறம் வந்து ட்ரெயினில் போகலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி போனோம். கரெக்டாக ட்ரெயின் வர்ற டைமுக்கு முன்னாடியே நாங்கள் ரீச் ஆகிட்டோம். ராஜபாளையம் போயிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் வெயிட் பண்ணதுக்கப்புறம் தான் வந்து ட்ரெயின் வந்தது. அந்த கேப்பில் வந்துட்டு மார்னிங்கே எதுவும் சாப்பிடாம போனதுனால பஸ் லைட்டாக ரெண்டு வடை கேசரி வாங்கி சாப்பிட்டுட்டு சங்கரன்கோயிலுக்கு டிக்கெட் எடுத்துகிட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். ட்ரெயின் வந்ததுக்கப்புறம் நானும் என் ஹஸ்பண்டும் வந்து கிளம்பிட்டோம். பயங்கர ரஷ்ஷாக தான் இருந்துச்சு. அப்புறம் நல்லா நின்றுட்டே போயிட்டு சங்கரன்கோயில் இறங்கியாச்சு. சங்கரன்கோயில் இறங்கி வெளில வந்ததுமே வந்து நிறைய பேர், நிறைய ஆட்டோ வந்து கோயில் கோயில் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டுட்டு இருந்தாங்க. அங்கே ஒரு ஆட்டோவில் ஏறிட்டோம். ஷேர் ஆட்டோவில் எல்லோரும் ஏறிட்டோம். கோயிலுக்கு வந்து ஒரு டென் மினிட்ஸ்லேயே ரீச் ஆகிட்டோம். நானும் என் ஹஸ்பண்டும் ஃபஸ்ட் டைம் மேரேஜுக்கு அப்புறம் ஃபஸ்ட் டைம் வந்து சங்கரன்கோயில் வந்திருக்கோம். இது ரொம்ப நாள் போகணுன்னு பிளான் பண்ணது, பட் ஆனால் போக முடில. வழியாக இன்றைக்கி கிளம்பி கோயிலுக்கு வந்தாச்சு. கோயிலுக்கு போகும்போதே வந்துட்டு ஒரு கடையில் தேங்காய் வாழைப்பழம் அதெல்லாம் தேங்காய் உடைக்கிறதுக்காக எல்லாமே வந்து வாங்கிட்டோம். நான் இந்த கோயிலுக்கு வந்தது வந்து சின்ன வயசில் தான் வந்திருக்கேன். விவரம் தெரிஞ்சு ரொம்ப நாள் கழித்து இன்றைக்கி தான் வந்திருக்கேன். அதனால் வந்துட்டு நானும் என் ஹஸ்பண்டும் வந்துட்டு வேடிக்கை பார்த்துட்டே போயிட்டு இருந்தோம். நிறைய கடைலாம் போட்டிருந்தாங்க. சரி வரும்போது வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் என் ஹஸ்பண்டும் கோயிலுக்குள்ளே போயிட்டோம். போன உடனே அதுக்கு ஒரு லைனு. சாமி தேங்காய் உடைக்கிறதுக்கு இங்கேயே வந்து இது பண்ணாங்க. அர்ச்சனை சீட்டு, தேங்காய் சீட்டு எல்லாமே வாங்கிட்டே போயிருந்தோம் நாங்கள். வெள்ளிக்கிழமைங்கிறதுனால கொஞ்சம் கூட்டம் அதிகமாக தான் இருந்தது. நாங்கள் போய் நல்லபடியாக வீட்டில் எல்லா பேருக்கும் அர்ச்சனை பண்ணிவிட்டு கோயிலை சுற்றி அம்மனுக்கு எல்லா ரெண்டு அம்மன் சிவன் சன்னதி ரெண்டுலேயுமே போயிட்டு அர்ச்சனை பண்ணிவிட்டு நாங்கள் சுற்றி கோயிலை சுற்றி வர ஆரம்பிச்சிட்டோம். யானை பார்த்தோம். யானையை வந்து ஃபோட்டோ எடுக்கக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் வந்து தூரமாக நின்று யானையை வீடியோலாம் எடுத்துகிட்டு தெரியாமல் வந்து வீடியோ எடுத்துகிட்டு போய் உட்காந்து கொஞ்சம் நேரம் உட்காரலாம் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துட்டோம். வீட்டில் இருந்தே அம்மா வந்து லெமன் சாதம் கொடுத்துட்ருந்தாங்க. அதை நல்லபடியாக போய் சாப்பிட்டுட்டு வெளில போய் கடையில் பர்ச்சேஸ் பண்ணோம். பர்ச்சேஸ் பண்ணிட்டு கிளம்பிட்டோம். என்ன பர்ச்சேஸ் பண்ணோம் அப்படின்னா, ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு எங்கள் பாப்பாவுக்காக ஒரு விளையாட்டு பொருள் கிலுக்கு வுட்டில் வந்து வாங்கினோம். நல்லா இருந்துச்சு, சவுண்டு நல்லா வந்தது. அப்புறம் எனக்கு ஒரு பொட்டு, அப்புறம் வந்துட்டு பாப்பாவுக்காக குட்டி வளையல், ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு வாங்கின வளையல் இது. குட்டியோண்டு பொம்மை போட்டிருந்துச்சு அந்த வளையல். வளையல் வாங்கிட்டு கிளம்பிட்டோம். நாங்கள் சங்கரன்கோயில் டு ராஜபாளையம் வந்துட்டு ட்ரெயின் ஏறி வந்துட்டு ஆசிப்பில் வந்து சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துட்டோம். அதோட மெனு கார்டே செம்மையாக இருந்தது பார்க்குறதுக்கு டிஃப்ரெண்ட்டாக. நாங்கள் வந்து எனக்கு மட்டன் பிரியாணி, என் ஹஸ்பண்ட் வந்து சிக்கன் பிரியாணி சொல்லியிருந்தாங்க. அப்புறம் ப்ரெட் அல்வாவும் சொல்லியிருந்தாங்க. அதுவும் வந்ததுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டோம். அடுத்து வந்து பைக்கில் தான் இங்கேருந்து ஊருக்கு கிளம்பிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.